அதே மாதிரி தான் மெட்ராஸ்காரனும் ரொம்ப நேர்மையாக ஜெனோனாக எல்லாரோட உழைப்பும் போட்டு எல்லாம் பண்ணியிருக்கோம் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறோம் என் கேரக்டருமே கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அதான் நல்லா இருக்கும் பவர்ஃபுல்லான ஒரு இது ஒரு இது தான் நல்லாயிருக்கும் பாருங்கள் ஸோ மெட்ராஸ்காரன் போயிட்டு

எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசி ஒற்றுமையாக அந்த மாதிரி முடிவு நல்லா நல்லாயிருக்கும் கண்டிப்பாக அது வந்து என்னன்னா இப்போது இப்போ நீ ஒரு படம் வரலன்றது வந்து எனக்குமே வருத்தமா தான் இருக்குது நானுமே ரொம்ப வேணா மலிந்திருமணி சரோட வேணாம் அஜித் சரோட பயங்கரமான ரொம்ப பிடிக்கும் அவர் படத்துக்காக வெயிட் பண்ணேன் பட் வரலன்னு உடனே எடுத்து தேங்க்ஸ் வரும் சொல்லார் பத்து படம் வருதுன்றது ஓகே பட் ஆனால் வந்து இப்போ பத்து படம் வெயிட் பண்ணுறதுக்காக லாஸ்ட் மின்ல வரணும் இப்போ நிறைய படங்கள் வரணும்னு ட்ரை பண்ணியிருக்கலாம் வரலன்னு பெரிய படம் வரலன்னு தெரியல அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒன்றும் பாஸ் பண்ணியிருப்பாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு படம் வந்து மொத்த ஸ்பேஸும் எடுத்துகிட்டு போகிறது இல்லாமல் அதை நான் அதுதான் ஓப்பனாக தான் சொன்னேன் அப்படி இல்லாமல் அது வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருந்ததுன்னா ஒரு பெரிய படம் அவங்களுக்கு ஒரு நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் அதுக்கப்புறம் கூட ஒரு மீடியமான படமோ ரெண்டு படமோ இல்லைன்னா அதுக்கப்புறம் சின்ன படங்கள் புது படங்கள் புது ஏன்னா இப்போ ரொம்ப பேஷனோட சினிமா ரொம்ப நன்கி வராங்க நிறைய பேர் இப்போ இப்போ ஜெகதீஷ் ப்ரோ நான் ஏன் சொன்னேன்னா ஜெகதீஷ் ப்ரோ மாதிரி ஆளுங்க ஜெயிச்சாங்கன்னா தமிழ்ல இன்னும் நிறைய படங்கள் வரும் நிறைய நியூ ஆர்டிஸ்ட் வருவாங்க நியூ டேரக்டர்ஸ் வருவாங்க ஸோ வந்து ரெண்டு மாதிரி பிஸ்னஸ் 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 சொல்லுவேன் அதே மாதிரி எடுத்துன்னு ஒரு எடுத்துக்கணும் பேன் இண்டியான்னு ஒரு ஒரு கதையை நம்ம பண்ணிட்டு அந்த கதை முடிப்போம் அது பேன் இண்டியாவா இல்லை பேன் வேர்ல்டா அப்படின்றத அது வந்து இல்லை அங்கே என்ன போகுதுன்னு தெரியும் ஸோ கதை நம்ம பண்ணுற கதைகள் இப்போ நம்ம மஞ்சுவூர் பாய்ஸ் பண்ணும்போது தமிழ்நாட்டில் இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணணும்னா நினச்சா பண்ணியிருப்பாங்க கிடையாது அவங்க அட்டன் பண்ண ஒரு கதையை ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆனஸ்ட்டாக பண்ணாங்க அதை ஒரு பெரிய வரவேற்பு இங்கே பெற்றது அந்த மாதிரி நம்ம ரொம்ப ஜெனமான ஒரு படத்தை லவ் பண்ணி அதில் பண்ணணும்னா அந்த ஃபிலிம் டிசைட் இட் அச்சுடுவோம் அது முடிப்பணும் அது எந்த இடத்துல போகணும்னு

இங்கே நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இல்லைன்றதை ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா வந்து இப்போது நான் கேரக்டர்ஸ் பண்ணுறது ரெடியானா இனி நான் சாப்பிட்ற சாப்பாடு நான் ஒரு பண்ண கேரக்டர் தான் அங்கே ஷோர் இருக்கு ஸோ அதனால் வந்து அதை நான் மறக்க மாட்டேன் கேரக்டர் ரொம்ப முக்கியமான விஷயம் தான் பட் ஆனால் என்னென்னா இது வந்து இங்கே இப்போ மலையாளம் எடுத்திங்கன்னா எக்ஸாம்பிள் நான் சொல்லுவேன் சில ஆக்டர்ஸ் வந்து மல்டி ஸ்டாரர் பண்ணுவாங்க இங்கேயும் இருக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ரொம்ப கம்மியாக இருக்குது மல்டி ஸ்டாரர் பண்ணுவாங்க திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய படத்தில் சின்ன ரோல் நடிச்சிருப்பாங்க நெகட்டிவ் பண்ணுவாங்க ஆனால் அவங்கள வச்சு ஹீரோவும் ரெண்டு மூணு படம் வரும் இங்க வந்து என்னன்னா ஒரு படம் நம்ம கேரக்டர் பண்ணிட்டோம் இப்ப இந்த மாதிரி நெகட்டிவ் ரோல்ஸ் பண்றது இல்ல பண்ற உடனே அதே மாதிரி கூப்பிடறது எல்லா படமும் அதே மாதிரிதான் எழுத மாதிரி சாபுன்னு வந்தான் என் பேர் எழுதிருவானு நினைக்கிறேன் அதே மாதிரி வரது சோ அது பஞ்சாயத்தாகவும் இருக்கு நான் அது நான் நம்ம நல்லா நினைச்சா பாராட்டுறாங்க அதை ஏத்துக்கணும்னா கலாச்சாரம் ஏத்துக்கணும் கிண்டல் படம் ஏத்துக்கணும் நான் கண்டிப்பா ஏத்துக்கிறேன் பட் சொல்ற விதம் இருக்கு அது நல்ல விதமா சொன்னா கண்டிப்பா ஏத்து மாத்திப்பேன் சோ வந்து என்னன்னா சோ அதனால அந்த பிரச்சனை இருக்கிறதால என்னன்னா இப்ப வந்து நம்ம கேரக்டர் பண்ணுவோம் இப்ப நார்மலா ஒரு படம் வச்சுங்க பெரிய ஒரு படம் தான் அதனால் நார்மலாக ஒரு படம் பண்ணுறாங்க அந்த படம் பண்ணுறாங்க இப்போ அந்த படத்தில் வந்து யார்னாலும் ஹீரோ நடிக்கலாம் இப்போ ஒரு புது ஹீரோ நடிக்கிறான்னு வச்சுக்கலாம் ஒரு நார்மலாக ஒரு ஹீரோ நடிக்கலாம் அதுலேயுமே ஒரு செகண்ட் இதாக தான் இருக்காங்க செகண்ட் கேட்டகிரிலே வச்சிருக்காங்க ஸோ அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருக்கு ஐ டோன்ட் ஃபீல் தட் இஸ் ஹெல்த்தியாக எனக்கு அது ஆகும் ஸோ அதனால நான் வந்து இதுக்கப்புறம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி சூஸ்யா ரொம்ப கரெக்டாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருந்தால் மட்டும் தான் கேரக்டர்ஸ் பண்ணா லீடாக தான் பண்ணலான்னு முடிவு எடுத்துருக்கேன் சார் இப்போ படம் இப்போ பார்த்த உடனே

என்ன சொன்ன நண்பர்கள் பணம் செலவு பண்றோம் பணம் இல்லாத நேரத்தில இருந்தே நண்பர்கள் கூட இருந்தாங்க இருக்கவங்களுக்கு நண்பர்கள் கிடையாது

நாம காத்திங்கடா இருப்பா சோ இங்கடா எல்லாம் பாருங்க சப்புற இருக்காங்க எல்லாம் காத்தி சோ முக்கியமானது பான இருந்தால சரி இல்லனாலும் சரி வசதியாலாலும் சரி உயரத்தாலாலும் சரி நம்ம எப்ப வாய்து அது எதுக்கு 700 கிட்ட 700 தெரை நம்ம இடம் போறதா சொல்றோம் சோ அதுவா சொல்லுங்க ஒர்கணம் சாடு <laughs> <laughs> <hask> ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது லைட்டிங் அந்த இதெல்லாம் நல்லா இருக்கு டான்ஸிங்கும் பர்ஃபெக்டாக இருந்தது பட் இது டேரக்டர் மட்டும்தான் சாரா இல்லை நீங்கள் இல்லை நானும் நான் நானும் அவரை டிஸ்கஸ் பண்ணதுதான் நானும் அவரை டிஸ்கஸ் பண்ண டிஸ்கஸ் பண்ணதான் இந்த சாங் பட் ஆனால் இந்த சாங் வந்து ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ண வேற ஒரு சாங் போகலான்னு நினச்சோம் அதே அழைப்பேன் அதே படத்தில் யா ஃபஸ்ட்டு சாங் அந்த கைவிட் சாங் வந்து ரொம்ப இல்லை சார் அந்த சாங் தான் சூஸ் பண்ணி போலான்னு தான் சார் அதை விட வந்து காதல் சோழ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோ அப்புறம் டேரக்டர் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி போனா அப்புறம் கடைசியா வந்து இந்த பாட்டு போலாம் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணுறது சார் இங்க சென்னையில வந்து பாத்தீங்கன்னா மெட்ராஸ்காரன் வந்து ஸ்லாங் வந்து வேற லெவல்ல இருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஜஸ்ட் இப்ப தட்டிட்டு பைக்ல ஏதாவது போயிட்டாவே வேற மாதிரி வாய்ஸ் வரும் அதெல்லாம் நீங்க கேட்டீங்களா டேரக்டர் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாரா மெட்ராஸ்காரன்னா யாருன்னு சொன்னாரா படத்துல அந்த மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்களா அவங்கள

நான் புதுக்கோட்டை ஆனா வந்து ஒரு இருபது வருஷம் ஆகுது ஆனா இப்போ என் ஊருக்கு திரும்பி போனே நான் மெட்ராஸ்காரன் தான் சொல்லுவாங்க மெட்ராஸ்கார வந்துட்டா மெட்ராஸ்கார கிளம்பிட்டான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க சோ அதுதான் நான் எடுத்துக்கிட்ட ஒரு ஐடி இன்னொன்னு அஹ் சினிமால எப்படி சொல்றது கால அளவா காமிக்கிற அந்த மெட்ராஸ் தமிழுக்குள்ள நாங்க போவோம் நீங்களும் நானும் எல்லாரும் பேசுற ஒரு வழக்கு தமிழ்க்குள்ளதான் அந்த படம் ட்ராவல் ஆகிருக்கு இல்ல ஆக்சுவலா எல்லாம் நீங்க அங்க சொல்லும் போது மலையாட்டுல இருந்து இங்க வராதுங்க தெலுங்குல இருந்து எல்லாம் வராங்க அப்படின்னு சொன்னீங்க

நம்ம ஒருத்தர் பத்தி பெருமையா பேசுறதுனால அவங்களும் இஷ்டம் அவங்க விருப்பம் அவங்களோட கல்ச்சரா இருக்கலாம் முறையா இருக்கலாம் அது பிரச்சனை கிடையாது பட் அதுக்காக நீ மத்தவங்களை தப்பா காட்டக்கூடாது மத்தவங்களை தாழ்த்தி காட்டக்கூடாது அதுதான் சூப்பரா வந்திருக்காங்க ஒரு கனவு ஒண்ணு படம் ரிலீஸ் ஆகும் ஆனா என்னன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் பெரிய கனவு அது யாருக்கு ரிலீஸ் ஆகும் வாய்ப்பு கிடையாது ரொம்ப கஷ்டம் ஏன்னா வந்து இப்ப இருக்கிற வந்து பெரிய பெரிய ஆக்டர்ஸ் மட்டும் தான் பண்றாங்க இப்போ வந்து உங்க மனநில எப்படி இருக்கு அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்க ப்ரொடியூசர் தான் சோ அவருக்கு தான் பெரிய தேங்க்ஸ் இருக்கு பொங்கலுக்கு நம்ம புடவா வருமா அப்படின்னு யோசிப்போம் சோ ஸோ அதை சாத்தியப்படுத்தி காமிச்சிருக்காரு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு பெரிய விஷயம் தான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அவ்வளவுதான ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார முடியா

நாலு பே சொட்டை ஏழு பேர் போட்டா பார்த்தல அடிச்ச அனைத்து காத்து இருக்கு நண்பர்கள் அனைவரும் அப்புறம் கடை கலிக்கிறது குரூப் போட்டோ எடுத்துறோம்ங்க அன்னைக்கு முடிவு வந்து அப்படியே எடுத்து

All here, say, Ah, hear it, hear hear Say here. here. Ah, here, here. here. Okay, here.